அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/6/2025 ஆனி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54. சூரிய லக்னம் மிதுனம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வேலைகளை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டியதாக அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. நீங்கள் எதையும் இழக்காமல் இருக்க பொறுமையாக மற்றும் விழிப்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் உற்சாகமாக இருக்காது. பணியில் உங்களுடைய செயல்திறனை நீங்க வெளிப்படுத்த தவறுவீங்க. உங்க துணையிடத்துல சிறிது கடுமையாக நடந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. இன்று பண பற்றாக்குறை காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று நீங்கள் நேர்மறையான எண்ணங்களுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழல் உங்களுடைய மகிழ்ச்சி குறித்து இன்று பலன்கள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். பணம் விரைவில் கிடைக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டமான ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வங்கியில கணிசமான ஒரு தொகை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படும். திறமையை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டும்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தனி திறமைகளை நீங்க வெளிப்படுத்தலாம். உங்க துணையிடத்துல தரமான ஒரு நேரத்தை நீங்க செய்வீங்க. உங்கள் துணையை உங்கள் நண்பர் வீட்டிற்கு அழைத்து செல்வீங்க. இது உங்கள் இருவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணவரவு அதிகமாக இருக்கு. நீங்கள் அதிக பணம் சேமிக்கும் நிலையில இருப்பீங்க.
ஆரோக்கியம் முழுமையாக காணக்கூடியதாகவும் அதிகமான ஆற்றல் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். நேர்மறையான முயற்சி மற்றும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில அனுசரணை காணப்படும். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி அனைத்துமே நடக்கக்கூடியதாகவும் இதனால் உங்களிடம் திருப்தியும் உற்சாகமும் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மன திருப்தி காரணமாக நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்வீங்க. பண வரவு அதிகமாக இருக்கு. பங்கு வர்த்தகத்துல பணத்தை நீங்க சேமிக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. தைரியம் மற்றும் உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய செயல்களை முடிப்பதில் சில தடைகள் காணப்படலாம். சில வசதிகளை இழக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் காணப்படாது. குடும்ப செலவுகள் அதிகம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. அவருக்கு வயிறு உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, பணிகளை எளிதாக மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. முழுமையாக திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியதாகவும் இருக்கு. தொழிலை பொறுத்தவரை அதிக பணி சுமை காரணமாக நீங்கள் வருத்தமாக இருப்பீங்க. இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இது உங்கள் பணியின் வளர்ச்சியை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான நிகழ்வுகள் பல மடங்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று முழுவதுமே நீங்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் மும்முரமாக இருப்பீங்க. முறையான திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க அடையலாம். நகைச்சுவை போக்கின் காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. இது ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள உதவும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவுல உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
வழக்கமான செயல்களை செய்யும் போது கவனம் தேவை. உரையாடுவதற்கு முன்பு நன்கு யோசித்து உரையாட வேண்டும். பிரார்த்தனை உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுத்தரும். சக பணியாளர்களை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை உணர்ச்சிகள் உங்கள் துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது சிறந்தது. பண வரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் பிரியமான ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் திடீர் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணமடையலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக இன்று பதட்டம் காணப்படும். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே இன்றைய பணிகளை நீங்கள் அமைதியாக மேற்கொள்ள வேண்டும். பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்தது. உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணத்துக்கான இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக செலவுகள் காரணமாக நிதி வளர்ச்சி உங்களுக்கு சுமாராக இருக்கு. சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சராசரியாக இருக்கு. சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, தெளிவான மனநிலை காரணமாக இன்று பணிகளை திறமையாக நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் சக பணியாளர்களை விட முன்னணியில் இருப்பீங்க. வேலை தொடர்பாக சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக இருப்பீங்க. நட்பான உரையாடல் மூலம் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. பயன் தரும் நல்ல முதலீடு திட்டங்களில் நீங்கள் பங்கு கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. இன்று ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நேர்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் நிறைந்து காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.